Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, வெள்ளை பூசணிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ரசவாங்கி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசவாங்கிக்கு ஒரு ஒரு குழம்பு கரண்டியால் அரை கரண்டி துவரம்பருப்பு, அரை கரண்டி கடலப்பருப்பு எடுத்து குக்கரில் வேக போட்டு எடுத்து வச்சு பருப்பு எடுத்து வேக போட்டு வச்சுட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி தேங்காய் வச்சு அரைக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா. இப்போ இது காஞ்சிடுத்து நாலு வரமிளகா போட்டுக்கலாம், இதுக்கு கரெக்டாக இருக்கும். நாலு வரமிளகா, ரெண்டு ஸ்பூன் தனியா. இது வந்து ஒரு கால் கிலோ தான் இருக்கும் அந்த பூசணிக்காய், அதுக்கான அளவு இது. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு.
கையால் போடுற ஒரு ஸ்பூன்ட்டு
எனக்கு திட்டம் தெரியும், தெரியாதவாள்லாம் இது பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் வெந்தயம். வெந்தயம் போட்டாலே உச்சுன்னுலாம் சொல்லக்கூடாது, வெந்தயமும் சாப்பிட்ணும்.
இதை அரைச்சிக்கணுமா?
இதோ இது நல்லா கடலைப்பருப்பு வறுபடட்டும். இது வறுந்த உடனே நம்ம தேங்காவை வச்சு அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே பூசணிக்காயும் வேக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வறுபடட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கடலைப்பருப்பு செவக்க வறுபட்டு எடுத்து இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தேங்காவோட ஆறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். தண்ணி வேணும், பிடிச்சி வச்சதுங்க.
இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதை ஆறினோடனே இது கூட தேங்காய் இது பண்ணி இருக்கிறத போட்டு அரைச்சிக்கணும்.
தேங்காய் போட்டுரு போட்டுரு அதில். இப்போது அதே கடாயில் நம்ம பூசணிக்காவை ஒரு கொஞ்சோண்டு ஜலம் குத்தி வேக வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் ஜலம் குத்தினா போதும். குத்திட்டு இந்த பூசணிக்காயை அதில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே ஆறினோடனே அரைச்சின்னு வரத்துக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா தளிகாயிடும். ஆனோடனே பார்க்கலாம்.
ம்
இப்போது நம்ம வறுத்து வச்சதையும் நல்லா ஆறி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்ட்டோம். பூசணிக்காவும் இந்த பக்கம் நல்லா தளிகாயிடுத்து. இப்போது இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, பெருங்காயம் பெருங்காயம் இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த அளவுக்கு போட்டுக்கலாம் உப்பு. இப்போது அரைச்சி கொட்டினதை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு மிக்சி ஜாரை அலம்பி அதுலேருந்து கொஞ்சம் ஜலம் குத்திக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டியா?
உப்பு போட்டேன், வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம இதே மாதிரியே கத்திரிக்காயில் பண்ணலாம், பூசணிக்காயில் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும் ரசம் வாங்கி. இது கூட நீங்கள் வேணும்னாலும் இந்த மொச்சை கடலையெல்லாம் ஊற வச்சு போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் கடைசியில் தான் நம்ம புளி குத்தணும். புளி வந்து ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். இது கொதிக்கட்டும் பார்க்கலாம்.
இப்போது நம்ம அரைச்சி கொட்டின மசாலாவை போட்டோடனே நல்லா கொதிக்கிறது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நான் அந்த மிக்சி ஜார்லேயே குத்தி வச்சுட்டுருக்கேன். அதுலேருந்து நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம் புளியை. புளியை சேர்த்துன்ட்டு புளி வாசனை போக கொதிக்கட்டும் கொதிக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் பருப்பை போட்டுக்கலாம். இது ஒரு கொதி ஒரு கொதி வரட்டும். இப்போது புளி குத்தினோடனே நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலரிட்டோம்னா நம்மளோட சூப்பரான பூசணிக்காய் ரசம் வாங்கி ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா? பூசணிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வெய்ய காலத்துலலாம் பூசணிக்காய் ஜூஸ் கூட சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பூசணிக்காவே செம டேஸ்ட்டு. பூசணிக்காயில் புளிப்பு கூட்டு பண்ணலாம், மோர் குழம்பு பண்ணலாம், பொரிச்ச கூட்டு பண்ணலாம், தேங்காய் போட்டு கரமது பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது இதுக்கு. பூசணிக்காய் ஜூஸு சாப்பிட்டா சில பேருக்கு சளி பிடிச்சிக்கும். அந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணாதவெல்லாம் இந்த மாதிரி ரசம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது பருப்பு கொட்டி நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்களா, நம்மளோட கூட்டு சூப்பராக கொதித்து ரெடி ஆகிடுது. இந்த அளவுக்கு இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி கொஞ்சம் கரண்டி கரண்டியாக தான் இருக்கணும், திக்காலாம் இருக்க இருந்த இருக்க வேண்டாம். இந்த மாதிரி கரண்டி கரண்டியாக இருந்ததுன்னா சாதத்தில் குத்தின்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் மாற்றின்ட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் போட்டுடலாம். இப்போது ரசம் வாங்கிக்கு நம்ம திரம்பாரிக்கலாம். இதில் இப்போது தேங்காய் எண்ணெய் தான் குத்துறேன். தேங்காய் எண்ணெய் குத்தி திரம்பாரினா நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் குத்தின்னு இருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை திரம்பாரிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, இப்போது இதில் கருவேப்பிலையை சேர்த்துட்டு நம்ம அப்படியே இந்த ரசவாங்கியில் குத்திட்டோன்னா எம்
நம்மளோட ரசவாங்கி ரெடி.
ஆமாம், பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவாள்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.